Career Commerce.
நம்ம GST பற்றி பார்க்கலாம். GSTனா என்னென்னா கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு அர்த்தம். இது மறைமுகமாக நம்ம குட்ஸுக்காக பே பண்ணக்கூடிய ஒரு டேக்ஸ். இது வந்து ஒரு இன்டைரக்ட் டேக்ஸ். ஸோ இது வந்து வேட், அப்புறமா எக்ஸசைஸ் டியூஸு, சர்வீஸ் அந்த மாதிரி இருக்கக்கூடிய டேக்ஸுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஆல்டர்னேட்டிவான ஒரு டேக்ஸ் இது. இது எல்லா ஸ்டேட்டுக்குமே ஒரே ஒரு டேக்ஸ் இருக்கணுன்றதுக்காக ஒரு கொண்டு வரப்பட்ட டேக்ஸ் தான் இந்த ஒன் நேஷன் ஒன் டேக்ஸ்ன்னு சொல்லக்கூடிய GSTன்றது. இப்போ நம்ம 100 ரூபாய்க்கு ஒரு சாக்லேட் வாங்குகிறோம் அப்படின்னா அதுக்கு 18% GST நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். அப்போது ஃபைனல் ப்ரைஸுன்றது 118. அப்படி தான் நம்ம GST பே பண்ணுவோம். இப்போ நம்ம Types of GST பார்க்கலாம். CGST. சிஜிஎஸ்டினா சென்ட்ரல் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு அர்த்தம். இது நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணக்கூடிய ஒரு டேக்ஸ். வித்தின் the state நம்ம ஏதாவது ஒரு பர்ச்சேஸ் பண்ணுறோம், குட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த GST பே பண்ணுவோம். SGST. எஸ்ஜிஎஸ்டினா ஸ்டேட் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு அர்த்தம். இது வந்து ஸ்டேட்டுக்குள்ளே ஏதாவது ஒரு குட்ஸை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இதை பே பண்ணுவோம். இது ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு நம்ம பே பண்ணக்கூடிய ஒரு டேக்ஸ். இந்த எஸ்ஜிஎஸ்டியும் சிஜிஎஸ்டியும் நம்ம ஒன்றா பே பண்ணுவோம். IGST. ஐஜிஎஸ்டினா இன்டகிரேட்டட் கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்னு அர்த்தம். இது நம்ம வந்து அவுட் சைட் the state ஏதாவது ஒரு குட்ஸை பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா இந்த IGST நம்ம பே பண்ணுவோம். ஸோ இது வந்து நம்ம செப்ரேட்டாக தான் நம்ம பே பண்ணுவோம். And last but not the least UGST. யூஜிஎஸ்டினா union territory goods and service டேக்ஸ்னு அர்த்தம். இது வந்து நம்ம யூனியன் டெரிட்டரிஸ் லைக் புதுச்சேரி, அப்புறமா அந்தமான் அண்ட் நிக்கோபார், லக்ஷதீப், இது மாதிரி இருக்கக்கூடிய இவங்களுக்கு மட்டும் வந்து இந்த GST பொருந்தும். நம்ம Slab Rates வந்து பற்றி பார்க்கலாம். ஸ்லாப் ரேட்ஸில் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னா 5 விதமான Slab Rates வந்து இருக்குது. அதில் வந்து 0%, அதாவது மில்க்கு, நம்ம டெய்ரி வாங்கக்கூடிய வெஜிடபிள்ஸ், இதுக்கெல்லாமே 0%. And basic food items like இப்போ நம்ம சால்ட்டோ இல்லைனா ஒரு டீ பவுட்ரோ இல்லைனா ஒரு ஸ்லிப்பரோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பொருட்களுக்கெல்லாமே 5% GST நம்ம பே பண்ணுவோம். 12% GST. இது வந்து ப்ராசஸ்டு ஃபுட்ஸு, மொபைல் ஃபோன்ஸ், இதுவும் வந்து நம்மளுக்கு அத்தியாவசியமான பொருட்களுக்காக நம்ம பே பண்ணுறது வந்து 12% GST. Next 18%. இதுதான் நம்ம வந்து மோஸ்ட்லி பே பண்ணக்கூடிய ஒரு கூட்ஸ் அண்ட் சர்வீஸ் டேக்ஸ்ன்னு சொல்லலாம். இதுதான் நம்ம மோஸ்ட் ஆஃப் the கூட்ஸுக்கு நம்ம இந்த GST தான் பே பண்ணுவோம். அண்ட் 28% GST. இது வந்து என்னென்னா நம்ம வந்து என்விரான்மெண்ட்டுக்கு எதெல்லாம் அஃபெக்ட் பண்ணுதோ அது எல்லாமே இதில் வந்து பொருந்தும். லைக் ஏசி, கார்ஸு, டொபாக்கோ, இது எல்லாமே வந்து என்விரான்மெண்ட்டையும் அஃபெக்ட் பண்ணும். அதே சமயத்தில் ஒரு லக்ஸுரி ஐட்டம்.
And GST filings. எல்லா பிஸ்னஸும் வந்து GSTயை வந்து கண்டிப்பாக ஃபைல் பண்ணியே ஆகணும். அதில் வந்து இருக்கக்கூடிய Types என்னெல்லாம் அப்படின்னா GSTR 1, GSTR 3B, 4 and வந்து 9. ஸோ இந்த GSTs எல்லாமே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒவ்வொரு பிஸ்னஸுக்கும் செப்ரேட் செப்ரேட்டாக நம்ம வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம அதை பார்க்கலாம். அண்ட்
டியூ டேட்ஸ் பற்றி பார்க்கலாம். ஸோ GSTR 1ன்றது வந்து 11th of next month. இப்போது ஜூலையோடைய டேக்ஸ் வந்து நம்ம ஆகஸ்ட் 11th வந்து நம்ம பே பண்ணுவோம். அதே மாதிரி 3B வந்து 20th வந்து 20th of next month அப்படின்னா, ஸோ அதாவது இந்த மந்தோட இது வந்து நம்ம நெக்ஸ்ட் மந்த் ஆஃப் 20th வந்து நம்ம பே பண்ணுவோம். அதே மாதிரி 30th April and வந்து 31st December, இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு டேட் வந்து நம்மளுக்கு இருக்குது. And some facts about GST. So பெட்ரோலுக்கும் ஆல்கஹாலுக்கும் நம்ம இப்போ வரைக்கும் GST வந்து பே பண்ணுறது இல்லை. அண்ட் நெக்ஸ்ட் ஒன் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிஸ்னஸ் வந்து டேர்ன் ஓவர் அண்டர் 40 லேக்ஸுக்கு வந்து ஒரு காம்போசிஷன் ஸ்கீம்ஸ் வந்து இருக்குது. அண்ட் நம்ம வந்து GSTR வந்து HSN கோடை வச்சு தான், இந்த HSN கோடை பற்றி நம்ம டீட்டெயிலாக இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அண்ட் இப்போ நம்ம GSTயை லேட்டாக ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பெனாலிட்டியும் அண்ட் இன்ட்ரெஸ்ட்டோடு நம்ம இந்த GSTயை வந்து நம்ம ஃபைல் பண்ணுவோம். And why GST matters for student. So GST வந்து நம்ம யாருக்கெல்லாமே வந்து இம்பார்ட்டண்ட் அப்படின்னா பிஸ்னஸ் வச்சுருக்கிறவங்களுக்கு, காமர்ஸ் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு, CA, CS and ஒரு ஸ்டார்ட் அப் கொண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாமே இது வந்து ஒரு அடிப்படையான ஒரு விஷயம். So competitive exams like SSC, UPSC, TNPSC அந்த மாதிரி எழுதுகிறவங்களுக்கும் இந்த GST important. So thanks for வாட்சிங் this video. ஏதாவது ஒரு டவுட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். So thanks and subscribe to my channel and also like and share my video.